வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் பார்த்தீங்கன்னா குமிழ் தேக்கு. தேக்கு வெரைட்டி. இந்த குமிழ் தேக்கு மரம்ன்றது பார்த்திங்கன்னா நல்ல உயரமாகவும் சீக்கிரமாகவும் அதிக வேகமாக வளரக்கூடிய மரம். அதே மாதிரி ஒரு எட்டு பத்து வருஷத்துலேயே நம்மளுக்கு வந்து பயன் தரக்கூடிய மரம். இந்த மரத்தை சீக்கிரம் நம்ம அறுவடையும் பண்ணலாம், வியாபாரமும் பண்ணலாம். இந்த மரம் பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட் கலரில் நல்லா வருங்க. ஸோ இந்த மரம் கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன கலர் வார்னிஷ் வேணாலும் நம்ம அடித்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா தேக்கு, நார்மல் தேக்கு, பக்கத்துலேயே இந்த குமிழ் தேக்கும் இருக்குது. நல்ல மரம் ஷைனிங்காகவும் நல்லா வெண்மையாகவும் வரும். ஸோ நிறைய ஃபர்னிச்சர் செய்கிறதுக்கு அருமையான மரம் இந்த மரம்லாம். நிறைய உட்டன் ஃபர்னிச்சர்ஸ் இந்த மரத்தில் தான் செய்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஃபிஷிங் போட்டுன்னு வாங்கல, அந்த போட்டெல்லாம் வந்து இந்த மரத்தினால தான் செய்வாங்க. ஏன்னா லைட் வெயிட்டாக இருக்கும், நல்லா உறுதியாகவும் இருக்கும். ஸோ அதனால் இந்த மரத்தினால் செய்கிற இதுதான் வந்து போட்டு இதெல்லாம் வந்து தான் நம்ம நிறைய நம்ம இதில் பயன்பாட்டில் இருக்குங்க. இந்த மரத்தை நீங்கள் பார்க்கலாம், நல்லா வெண்மையாக கலராக இருக்குது. ஸோ இந்த கலர்னால தான் ஃபர்னிச்சர்ஸ் நல்லா என்ன கலர் வேணாலும் இந்த மரத்தில் செய்கிற இதுக்கு வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஈக்குவலான நல்லா குவாலிட்டியான மரம் இது. இப்போ பார்த்திங்கன்னா டிம்பர் வுட்ஸ்லேயே இந்த மரம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய மரம், நல்லா சீக்கிரம் பயன் தரக்கூடிய மரம். அதனால தான் இந்த மரத்தை நிறைய மக்கள் விரும்பி வாங்குறாங்க. இது நிறைய இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் இந்த மரத்தை ஃபர்னிச்சருக்காக, ஃபர்னிச்சர் செய்கிறதுக்காக. இந்த மரம் நிறைய தேவைகள் இருக்குங்க. ஏன்னா ஃபர்னிச்சர் செய்கிறதுக்காக நம்ம சிட்டிஸில் இதிலலாம் இந்த உடன் ஃபர்னிச்சர்ஸ்க்கு மோஸ்ட் வாண்டடுங்க. நிறைய இந்த மரம் தேவைகள் தாங்க. பட்டு ஈல்டோ இதெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. மர இலைகள் பாருங்கள், இப்படி தான் இருக்கும் குமிழ் மரத்தோட இலை. அதே மாதிரி இந்த மரம் இது பார்த்திங்கன்னா வயரப்பகுதின்னு தனியாக கிடையாது. இந்த மரம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். ஸோ தோலை மட்டும் நீக்கிட்டாவே மரத்தை நம்ம டைரெக்டாக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடலாம். இவ்வளோ தாங்க அந்த மரம் நல்லா அருமையாக எட்டு வருஷத்து பத்து வருஷத்தில் நல்லா பயன் தரக்கூடிய மரங்க. நன்றி.